நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அவங்க கிட்ட போய் டெக்ஸ்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க, அவங்க பேசுகிறாங்களான்னு பார்க்காதீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க. சோஷியல் மீடியாவில் போய் அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா இல்லையா லாஸ்ட் சீனை போய் நீங்கள் செக் பண்ணாதீங்க. இப்படியெல்லாம் பண்ண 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 நீங்கள் ஒரு டவுட்டில் இருப்பீங்க, லேக் வைப்ரேஷனில் இருப்பீங்க. அந்த விஷயம் எனக்கு கிடைக்கல, அந்த பர்சனுக்கு என்ன பிடிக்கலன்ற மாதிரியான வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுதான் உங்களுக்கு திரும்ப நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க நீங்கள் அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா. Welcome back guys. Relationship எனக்கு ஒர்க் ஆகலை. நான் நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுறேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸ் எல்லாமே. பட் என்னால் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல. நான் என்ன பண்ணலாம்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப் வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களோட வைப்ரேஷன் ஹை ஆகும். நம்ம எந்த வைப்ரேஷனில் இருக்கோமோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃப்ரீ குரூப் தான். இந்த குரூப்பில் வந்து நான் அஃபர்மேஷன்ஸ், இந்த சேனலை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் சோல்மேட் மேனிஃபெஸ்டேஷன் சேலஞ்ச் நம்மளோட அந்த கோர்ஸ் வந்து நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோர்ஸோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஏன்னா ஓகே, இப்போ நிறையா பேர் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி தான் கேட்குறாங்க. நான் இந்த ஒரு கேரக்டரில் இருக்கேன், ஆனால் என்னோட கேரக்டருக்கு மேட்ச் ஆகுற மாதிரி என்னால் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு கேரக்டரில் இந்த ஒரு கேரக்டர் இந்த ஒரு பர்சனாலிட்டியை நான் எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நான் இருந்தேன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரியான நிறையா டவுட்ஸ் இந்த ரிலேஷன்ஷிப்பில் கேட்குறாங்க. அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாமல் போகுது. ஸோ நான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த பர்சன் ஒழுங்காக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறையா நிறையா நிறைய நிறையா நிறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஸோ இதில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி நிறையா சொன்னது தான், வெளியே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, அவுட்டர் வேர்ல்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அந்த பர்சன் பேசினாலும் சரி பேசலைனாலும் சரி, உங்கள் கூட இருந்தாலும் சரி கூட இல்லைனாலும் சரி, அப்படி ஒரு பர்சனை நீங்கள் மீட் பண்ணாலும் சரி மீட் பண்ணாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் அவுட்டர் ரியாலிட்டியை ஃபோ ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னர் ரியாலிட்டியை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். இன்னர் வேர்ல்டு தான் அவுட்டர் வேர்ல்டு, இன்னர் வேர்ல்டு தான் அவுட்டர் வேர்ல்டு கிரியேட் பண்ணுது. அவுட்டர் வேர்ல்டு வந்து இன்னர் வேர்ல்டோடைய பியூர் ரிஃப்ளெக்ஷன். ஸோ ஒரு மிரருக்கு முன்னாடி நம்ம போய் நின்னோம் அப்படின்னா இந்த ரிஃப்ளெக்ஷன் இங்கே தெரிகிறது தான் அங்கே ரிஃப்ளெக்ஷனாக இருக்கும். அப்போ இங்கே நம்ம மா சேஞ்ச் ஆனால் தான் அங்கே நம்ம சேஞ்ச் ஆகும். ஸோ அதே மாதிரி தான். அதனால் வெளியே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, அவங்கக்கிட்ட போய் டெக்ஸ்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க, அவங்க பேசுகிறாங்களான்னு பார்க்காதீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணாதீங்க. சோஷியல் மீடியாவில் போய் அவங்க ஆக்டிவாக இருக்காங்களா இல்லையா லாஸ்ட் சீனை போய் நீங்கள் செக் பண்ணாதீங்க.
இப்படியெல்லாம் பண்ண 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 நீங்கள் ஒரு டவுட்டில் இருப்பீங்க, லேக் வைப்ரேஷனில் இருப்பீங்க. அந்த விஷயம் எனக்கு கிடைக்கல, அந்த பர்சனுக்கு என்ன பிடிக்கலன்ற மாதிரியான வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷனுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதுதான் உங்களுக்கு திரும்ப நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்க. நீங்கள் அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அப்போ நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி இருக்குது. இப்போ ஃபோனுக்கு சார்ஜ் மாதிரி தான். இப்போ ஃபோனுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது அப்படின்னா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆப் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த சார்ஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம நமக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனர்ஜி இருக்கும் ஒவ்வொரு டேக்கும். அப்போ இந்த டேயில் அந்த எனர்ஜியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்? அதில் பாதி எனர்ஜி நம்மளோட டைஜஷன்லேயே போயிடுது. ஸோ அப்போ மீதி எனர்ஜியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம்? நம்ம எதை எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அங்கங்கே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்து இந்த விஷயத்தை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் போது கொஞ்சம் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு பர்சன் பேசும்போது அந்த பர்சன் அந்த பர்சன் பேசுகிறத நீங்கள் லிசன் பண்ணும்போது கொஞ்சம் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சு கவனிச்சு ஏதோ ஒரு விஷயத்தை கவனிக்கிறீங்க, ஒரு விஷயம் நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டீங்க. ஒரு விஷயம் நீங்கள் யோசிக்கிறீங்க, ஓகே சாயங்காலம் என்ன நடக்க போகுது, நம்ம போவோம், ஓகே நம்ம அங்கே போவோம், இதெல்லாம் பார்ப்போம். அப்போது இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜியை நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்ம அவுட்டர் வேர்ல்டில் ஃபோக்கஸ் பண்ணோம், அந்த பர்சனை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்களோட எனர்ஜி ஃபுல்லாக அந்த பர்சனை கொடுத்துறீங்க. அப்போ உங்களுக்கு க்ரியேட் பண்ணுறதுக்கு எனர்ஜி இருக்காது. அப்போ அந்த லேக்கில் கொடுத்துட்றீங்க நீங்கள். அவங்க என்கிட்ட பேசல, அவங்க என்கிட்ட கே பேசல அப்படின்றப்ப உங்க எல்லா எனர்ஜியும் அங்கே போயிடும். அப்போ நீங்கள் அட்ராக்டிவான பர்சனாக இருக்க மாட்டீங்க. ஸோ எல்லா எனர்ஜியும் நம்மளோட பாடியில், நம்மளோட இன்டென்ஷன், நம்மளோட நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக நம்மளோட பாடியில் இருக்கும்போது தான் நம்ம அட்ராக்டிவாக இருப்போம். அதாவது நம்ம பார்க்குறதுக்கு இல்லை வைப், அந்த ஃபீல் மூலமாக. ஸோ அப்போ நம்ம நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சுற்றி உள்ளவங்களுக்கு நம்ம அட்ராக்ட் ஆகும் எனர்ஜி லெவலில். ஸோ அதனால நீங்கள் அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களோட இன்னர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க, செல்ஃப் லவ்வில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சனுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு, ரொம்ப சிம்பிள். ஓகே, இப்போ நான் இந்த ஒரு கேரக்டரில் இருக்கேன், என்னால் எப்படி அந்த ஒரு கேரக்டரை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்? இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் பயங்கர ஒரு லவ்வபுளான ஒரு பர்சன், ஆனால் என்னால் லவ்வபுளான பர்சனை அட்ராக்ட் பண்ண முடியலை. என்ன காரணம்? ரெண்டு விஷயம். நீங்கள் வந்து லவ்வை கொடுக்குறீங்க ஜென்ரலாக எல்லாருக்குமே, எனி கைண்ட் ஆஃப் ரிலேஷன், ஃப்ரெண்டுக்கும் நீங்கள் அதே லவ், பேரண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஸ்ட்ரேஞ்சர், ஜென்ரலாக நீங்கள் லவ்வபுளான ஒரு கேரக்டர், கைண்டான ஒரு கேரக்டர். இதே மாதிரி நான் அட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. என்ன காரணம்னா ரெண்டு. ஒன்று, நீங்கள் உங்களை பற்றி ஒரு ப்ரொஜெக்ஷன் வச்சுருப்பீங்க. ஏன்னா இப்போ இந்த லவ்வபிள் அப்படின்றப்ப நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ மென்டல் மென்டலாக நம்ம என்ன, நம்மளை பற்றி என்ன திங்க் பண்ணுறோம்? ஸோ நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய விஷயம் எல்லாமே லவ்வபுளாக இருந்துட்டு நீங்கள் உங்களை பற்றி திங்க் பண்ணுற திங்க் பண்ணுற விஷயம் லவ்வபுளாக இல்லை அப்படின்னா லவ்வபிளான பர்சன் உங்களோட லைஃப்பில் வர மாட்டாங்க. ஏன்னா உங் ஏன்னா அந்த பர்சன் உங்களை லவ்வபிள்னு நினைக்க மாட்டாங்க, ஏன்னா நீங்கள் அப்படி நினைக்காதனால. ஸோ நம்ம பண்ணக்கூடிய விஷயம் மட்டும் இல்லை, நம்ம நம்மளை பற்றி என்ன திங்க் பண்ணுறோம், ஃபீல் பண்ணுறோன்றதுல அவேராக இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து லவ்வபிள் அப்படின்னு I am lovable, I am confident, I am safe, இந்த மாதிரியான நீங்கள் உங்களை பற்றி என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்றது தான் சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம எல்லாரோட மைண்டும் ஒரு இன்ஃபினைட் மைண்டோட கனெக்ட் ஆகிருக்கு. யூனிவர்ஸ், நேச்சர், சயின்ஸ், காட், என்ன நேம் வேணால் வச்சுக்கலாம். அப்போது நம்ம எல்லாரோட மைண்டும் அந்த மைண்டில் கனெக்ட் ஆகிருக்கும் போது நான் என்னை பற்றி என்ன ப்ரொஜெக்ஷன் வச்சுருக்கேன், நான் என்னை பற்றி என்ன பிலீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றது தான் நீங்கள் இல்லை என்னை சுற்றி உள்ளவங்க என்னை பற்றி திங்க் பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க பிலீவ் பண்ணுவாங்க. அப்போ நான் என்னை பற்றி நான் திங்க் பண்ணக்கூடிய தாட்ஸ், என்னை பற்றி நான் ஃபீல் பண்ணக்கூடிய ஃபீலிங்ஸ், என்னை பற்றி நான் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய பிலீவ் எல்லாமே பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா சுற்றி உள்ளவங்களும் என்கிட்ட பாசிட்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி இது ஒன்று. ரெண்டாவது, மற்ற இப்போ நம்ம நம்மளை பற்றி நினைக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நினைப்போம்ல, அவங்களுக்கு ஒருவேளை நம்மளை பிடிக்காம இருந்துச்சுன்னா, அவங்க ஒருவேளை நம்மக்கிட்ட அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணால், ஒருவேளை அவங்க வந்து நம்மளை நம்மக்கிட்ட கோவப்பட்டா, இந்த மாதிரி அவங்க நம்மக்கிட்ட பண்ணக்கூடிய விஷயமா நம்ம திங்க் பண்ணுவோம்ல, அசியூம் பண்ணுவோம். நடக்காத ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி அசியூம் பண்ணுவோம். அவங்க நம்மக்கிட்ட இப்படி பண்ணுவாங்க, அவங்க நம்மக்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணி பண்ணும்போது என்ன நடக்கும்னா, அதை நம்ம கிரியேட் பண்ணி த்ரீ டி ரியாலிட்டி கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி அவங்க நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்க. அப்போ நீங்கள் லவ்வபுளான கேரக்டராக இருந்தாலும் கூட நீங்கள் அந்த பர்சன் உங்ககிட்ட லவ்வபுளாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட லவ்வபுளாக இருக்க மாட்டாங்க. அப்போ லவ்வபுளான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. இது ஒரு காரணம். அண்ட் இன்னொன்று, நீங்கள் லவ்வபுளாக இருந்துட்டு லவ்வபுளான பர்சனை வெளியே சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரியான பர்சனை அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க. நம்ம வெளியே எவ்வளோ சேஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயம் நம்மளை விட்டு தூரமாக போகும். ஏன்னா நம்ம சேஸ் பண்ணும்போது நான் லவ்வபுளாக இருக்கேன், அப்போ நான் லவ்வபுளான பர்சனை மேனிஃபெஸ்ட் பண்ணணும். எங்கே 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 அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பட்டர்ஃப்ளையை சேஸ் பண்ணுற மாதிரி, அப்போது அது இன்னும் நம்மளை விட்டு தூரமாக போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஓன் கார்டனை பில்ட் பண்ணணும். ஓன் கார்டனோட நம்ம மென்டலாக நம்மளை பற்றின ப்ரொஜெக்ஷனையும் மற்றவங்க நம்மளை நம்மளை திங்க் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஜெக்ஷனையும் நம்மளோட பிஹேவியர்ஸ், நம்மளோட விஷயம் எல்லாத்தையும் நம்ம சேஞ்ச் பண்ணி ஒரு கார்டனாக பில்ட் பண்ணோம் அப்படின்னா பட்டர்ஃப்ளை அந்த கார்டனில் நிறையா பட்டர்ஃப்ளை திரும்ப வர ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ஒர்க் ஆகுது. நம்ம வெளியே ஃபோக்கஸ் பண்ணாமல் வெளியே சேஸ் பண்ணால் லவ் லவபுளாக இருக்கேன், அப்போ லவபுளான பர்சன் எனக்கு வேணும். ஸோ அப்படி வெளியே ஃபோக்கஸ் பண்ணாமல் ஜஸ்ட் உங்களோட இன்னர் வேர்ல்ட் நீங்கள் செல்ஃப் லவ்வில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எப்படி இருக்கீங்க அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் வருவாங்க. நீங்கள் அந்த பர்சனை இதுக்கு முன்னாடி மீட் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணாமல் இருந்தாலும் சரி அந்த பர்சன் உங்களோட லைஃப்பில் வருவாங்க. அப்போது வைப்ரேஷனல் மேட்ச் அப்படின்ற ஒரு விஷயம் க்ரியேட் ஆகும். ஸோ இப்படி தான் இது எல்லாமே ஒர்க் பண்ணுது. ஸோ வெளியே ஒரு விஷயம் நடக்கலையே அப்படின்னு இதுக்கப்புறம் வெளியே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது போனாலும் ஒரு ஷாப்பிங் மாலோ இல்லை வெளியேயோ எங்கேயாவது நீங்கள் போகும்போது இந்த இடத்துல நம்மளோட ஸ்பெசிஃபிக் பர்சன் இருப்பாங்களா அப்படின்னு வெளியே நீங்கள் பார்க்காம உங்களோட எனர்ஜி நிறைய இடத்துல இருக்கும். ஒன்று நம்மளோட எனர்ஜி வந்து பாஸ்டில் இருக்கும், இல்லை ஃப்யூச்சரில் இருக்கும். அப்போ நம்ம பாஸ்ட்லேயும் நிறையா வேஸ்ட் பண்ணுறோம், ஃப்யூச்சர்லேயும் நிறையா வேஸ்ட் பண்ணுறோம். அதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து awareness உங்களோட பாடியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி அந்த இடத்துல வாக் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி அந்த இடத்துல பிஹேவ் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதாவது உங்களை பற்றி, ஐயோ நம்மளை யாராவது பார்ப்பாங்களோ, இங்கே நம்ம போகிறோம், ஒருவேளை நம்மளை பார்த்து இந்த மாதிரி நினைப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போதே உங்களோட எனர்ஜி அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வீக் ஆயிருவீங்க. அப்போ அந்த அப்படி வேறு யார்ட்டையும் கொடுக்காம வெளியே நம்மளை இப்படி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்காம நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட அட்டென்ஷன், உங்களோட ஃபோக்கஸை ஃபுல்லாக உங்ககிட்ட வைக்கும் போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எனர்ஜி லெவலில் அட்ராக்டிவாக ஆக ஆரம்பிப்பீங்க. அப்போது நிறையா பேர் உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. பார்க்க ஆரம்பிப்பாங்க மீன்ஸ் உங்களோட என உங்களோட அந்த அட்ராக்டிவ் அப்படியே அவங்களுக்கு அது போகும். ஸோ அப்போ இப்படி தான் அந்த விஷயம் நடக்கும். ஸோ அதனால் வெளியே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் உங்களை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அட்ராக்டிவான பர்சனாக மாறுவீங்க. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா எனர்ஜியும் கொண்டு வந்து நீங்கள் உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க, செல்ஃப் லவ்வில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களை பற்றி திங்க் பண்ணக்கூடிய திங்கிங், நீங்கள் உங்களை பற்றி ஃபீல் பண்ணக்கூடிய ஃபீலிங்ஸ், மற்றவங்க உங்களை பற்றி என்ன திங்க் பண்ணுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, இதில் அவேராக இருங்க. அப்படி நீங்கள் அவேராக இருக்கும்போது அந்த விஷயந்தான் நடக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி ஒரு பர்சனை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் வர ஆரம்பிப்பாங்க எஃபோர்ட்லெஸ்ஸாக. ஏன்னா நம்ம எதை ட்ரை பண்ணலையோ அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கும். Just let go. So அப்படின்றப்ப அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதை பற்றியுமே கண்டுக்காமல் இருக்கும்போது தான் அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கும். ஏன்னா கண்டுக்காமல் இருக்கும்போது நம்ம யூனிவர்ஸை ட்ரஸ்ட் பண்ணுறோம், ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி ரிலாக்ஸான ஒரு ஸ்டேட்டில் இருக்கும்போது யூனிவர்ஸுக்கு அது பிடிக்கும். ஓகே, ரிலாக்ஸாக இருக்கான், அப்போ வந்து அவன் நம்மளை நம்புறான், ஓகே அப்போ இந்த விஷயத்தை அவனுக்கு நம்ம கொடுப்போம் அப்படின்னு வந்து யூனிவர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வேணும்னா அந்த அந்த கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காம இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.